சற்று முன் நம்ம பாஜகவுடைய முன்னாள் தலைவர் annamalai அவர்கள் நம்ம சினிமாவில் மிக பிரபலமான ஒரு சண்டை பயிற்சியாளர் கனல் கண்ணன் அவர்களுடைய வீட்டிற்கு சென்று ஒரு முக்கியமான நிகழ்வுல கலந்திருக்காரு. இதை பற்றி பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, புகழ்பெற்ற திரையுலக சண்டை பயிற்சி இயக்குனரும் சமூகத்தின் மீது ப- மிகுந்த பற்று கொண்ட பண்பான மனிதரும் அன்பு சகோதரரும் ஆகிய திரு கனல் கண்ணன் மாஸ்டர் அவர்களுடைய மகன் செல்வன் கே சரவண குகன் மற்றும் மணமகள் செல்வி பால் செல்வி ஆகியோர் திருமணம் இனிதே நிறைவுற்றது. இன்று காலை அவரது இல்லத்துக்கு சென்று மணமக்களை நேரில் சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மணமக்கள் இருவரும் அனைத்து வளங்களும் பெற்று நலமுடன் மகிழ்வுடன் வாழ வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு நேரில் சென்று நம்மளுடைய பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் மணமக்களை வாழ்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கனல் கண்ணன் அவர்களுடைய வீட்டில் உள்ள அனைத்து குடும்பத்தாரும் annamalai அவர்களுடன் ஒரு குரூப் போட்டோவும் எடுத்துக்கொண்டாங்க. அந்த போட்டோவை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. annamalai அவர்கள் அனைத்து மக்களுடைய சமூக நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதில் அவ்வளோ முன்னுரிமை கொடுக்குறாரு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கனல் கண்ணனாக இருக்கட்டும், இல்லை அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களுடைய வீட்டு திருமணமாக இருக்கட்டும், annamalai அவர்களுக்கு அழைப்புதல் கொடுத்த முதல் ஆளாக வந்து மணமக்களை வாழ்த்துவதில் annamalai அவர்களை அடிச்சிக்க முடியாது. முக்கியமாக annamalai அவர்கள் மேலும் ஒரு கன்னியாகுமரியில் பல முக்கியமான நிகழ்வுகளில் கலந்திருக்காங்க. அதாவது இன்று மாலை கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருநூறு ஆண்டுகள் பழமையான வைகுண்டபுரம் ஸ்ரீ ராமர் திருக்கோயில் முழ முழுமையாக புனரமைப்பு செய்யப்பட்டு நடைபெற்ற நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்ளும் பாக்கியம் கிடைத்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். விழாவில் பாஜக மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன், நாகர்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா திரு காந்தி, கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட தலைவர் திரு ஆர் டி சுரேஷ், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட தலைவர் திரு கோபு, ஒருங்கிணைந்த கன்னியாகுமரி மாவட்ட முன்னாள் தலைவர் திரு தர்மராஜ் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள், இந்து முன்னணி நிர்வாகிகள், பல்வேறு ஹிந்து அறநிலைய சாரி ஹிந்து சமய அமைப்பு நிர்வாகிகள், ஊர் தலைவர்கள், பக்தர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஆலயத்தை புதுப்பிக்கும் ஆன்மீக பணிகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்ட கோவில் திருப்பணி குழுவினர் ஒவ்வொருவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்னு அந்த கோவில் விசேஷத்துல கலந்து கொண்டு annamalai அவர்கள் அங்க பல மீட்டிங்கை அட்டன் பண்ணியிருக்காங்க. அங்க ஒரு ஆன்மீக சொற்பொழிவும் நம்ம பாஜகவுடைய முன்னாள் தலைவர் annamalai அவர்கள் கொடுத்திருக்காரு. கண்டிப்பா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நேற்று அதற்கு முன் முதல் நாள் கிட்டத்தட்ட இரண்டு மூன்று நாட்கள்ல இந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. கன்னியாகுமரியில annamalai அவர்களுக்கு மிக பிரம்மாண்டமான வரவேற்புகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.